அனைவருக்கும் வணக்கம். இன்று தேய்பிறை ஏகாதசியை முன்னிட்டு இன்னைக்கு வந்து நம்ம கண்ணாடி மாளிகையில் இருக்கோம். பக்தர்களின் கோரிக்கையை ஏற்று இனி ஒவ்வொரு ஏகாதசிக்கும் பக்தர்கள் அனைவரும் பெருமாளை கண்ணாடி அறையில் காணலாம். பக்தர்கள் வந்து எங்களுக்கு கோரிக்கை வச்சுருந்தாங்க அறங்காவலர் குழுக்கு. இப்போ நாங்கள் என்ன முடிவு பண்ணியிருக்கோம் அப்படின்னா, இனி ஒவ்வொரு ஏகாதசிக்கும் கண்ணாடி அறையில் நம்ம வந்து பெருமாளை பார்க்கலாம். திருப்பதி, ஸ்ரீவில்லிபுத்தூர், ஸ்ரீரங்கம், அதுக்கடுத்து தாடிக்கொம்பில் தான் கண்ணாடி மாளிகை பிரம்மாண்டமாக இருக்குது. பக்தர்கள் அனைவரும் வந்து பெருமாள் தரிசிக்கலாம். இது சம்மந்தமாக விரிவாக எங்களுடைய அர்ச்சகர் ஹரி வந்து உங்களிடம் இப்போது விளக்குவார்.
முடிச்சோதியாய் உனது முகச்சோதி மலர்ந்ததுவோ, அடிச்சோதி நீ நின்ன தாமரையாய் அலர்ந்ததுவோ, படிச்சோதி ஆடையொடும் பல்கலனாய் நின் பைம்பொன் கடிச்சோதி கலந்ததுவோ திருமாலே கட்டுரையே. ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. தாடிக்கொம்பு ஸ்ரீ பூமிநீலா கல்யாண சுந்தரவள்ளி நாயிகா சமேத சௌந்தரராஜ பெருமாள் திருக்கோயில். இங்க இந்த ஏகாதசி பெருமாளானவர் உற்சவர் இந்த கண்ணாடி மாளிகையில் எழுந்தருளி சேவை கொடுத்துட்டு இருக்கார். சாதாரணமாக பெருமாளுக்கு உகந்த நாள் அப்படின்னா எதுன்னா ஏகாதசி தான். ஏகாதசிக்கு ஹரிவாசரம் அப்படின்னா பேர். ஹரிக்கு உண்டான நாள், ஸ்ரீமன் நாராயணனுக்கு உண்டான நாள் அந்த ஏகாதசி. அந்த ஏகாதசி அன்னைக்கு பெருமாளை சேவிக்கக்கூடிய பட்சத்தில் நம்மளுடைய எவ்வளவு பாபங்கள் பண்ணியிருந்தாலும் அத்தனை பாபங்களும் நிவர்த்தியாகும் அப்படிங்கிறது தான் சாஸ்திரம். அவ்வகையில் நம்ம அறங்காவலர்கள் குழு முடிவா நியமனத்தில் ஒவ்வொரு ஏகாதசியும் பெருமாள் வந்து இந்த கண்ணாடி மாளிகையில எழுந்தருளி புதுசாக இதுக்காகவே கண்ணாடி மாளிகை அமைச்சு அந்த பெருமாளை இந்த இடத்துல ஏழை பண்ணி அந்த பெருமாளை அந்த இடத்துல இருந்து சேவிக்கக்கூடிய பட்சத்தில் நம்ம எல்லா காரியமும் நினச்சி வந்த எல்லா காரியமும் நிறைவேறும்னு சாஸ்திரம். அதனால் பெருமாள் இந்த இடத்துல எழுந்தருளி இருக்கார். அதனால் இங்கே வந்து ஒவ்வொரு ஏகாதசியும் வந்து எல்லாரும் சேவிச்சு இந்த கல்யாண சௌந்தரவல்லி நாயிகா சமேத சௌந்தரராஜ பெருமாளுடைய கிருபைக்கு பாத்திராகணும்னு கேட்டுக்கிறோம். ஜெய் ஸ்ரீமன்னா.